அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நடந்த தேர்விலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி போயிடலாம். சுட்டி கூறுவது அது என்ன வகை விடை? சுட்டி கூறுவது நம்ம கடை தெரியங்குழுதுனா இந்த பக்கம் உள்ளது அப்படின்னு சுட்டி கூறுவது சுட்டு விடையாகும். மறுத்து கூறுவது, கடைக்கு போகிறேன்னா போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது மறுத்து கூறுவது மறைவிடையாகும். இனமாக கூறுவது, இப்போ கட்டுரை எழுத தெரியுமானா கதை எழுத தெரியும், அதற்கு இனமான ஒன்றை கூறுவது இனமொழி விடை. உடன்பட்டு கூறுவது, கடைக்கு போகிறேன்னா போகிறேன் அப்படின்னு சொல்கிறது நேர்விடையாகும். இதற்கு ஆப்ஷன் டி வந்து சரியான விடை வகைகளாகும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் கண்டறிந்து பொருத்தமற்றதை தேர்ந்தெடுத்து எழுதுக. டெபிட் கார்டு பற்று அட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, இதில் பொருத்தமற்றது. ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம், இ காமர்ஸ் மின்னணு வணிகம், இது மின்னணு மயம்ங்கிறது தவறான ஒன்று. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை தெரிவு செய்க. நாயு, நாயுன்னா இதற்கு நாவாய் என்பது சரியான பதில். ஊர் பெயர்களின் மருவுவை எழுது. கும்பகோணம், கும்பகோணத்துக்கு நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், குடந்தை என்பது சரியான மருவு. ஊர் பெயரின் மருவை அறிந்து பொருந்தாத இணை கண்டறிக. இதில் புதுச்சேரி புதுவை, கும்பகோணம் குடந்தை, நாகப்பட்டினம் நாகை. புதுக்கோட்டைக்கு என்ன பார்த்துருக்கோம் நம்ம? புதுகை என்பது தான் சரியானது. இதுதான் வந்து பொருந்தாத இணை. அடுத்த ஒன்று ஊர் பெயர்களின் மருவை பொருத்துக. இதில் கோயம்புத்தூர் ஆப்ஷனில் அப்படி பாருங்கள், கோவை, கோயம்புத்தூர், கோவை, நாகப்பட்டினம் நாகை, புதுச்சேரி புதுவை, புதுக்கோட்டை புதுகை. இதில் புதுவை புதுச்சேரிக்கு, புதுக்கோட்டைக்கு புதுகைன்னு வரும். ஆப்ஷன் சி வந்து சரியான விடை. சரியான நிறுத்தற்குரிய இட்ட தொடரை கண்டறிக. ஆ எவ்வளவு ப பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியும். இதில் ஆங்கிறது இது வரல, இது சரியான ஒன்று. ஆ ஆச்சரியக்குறி, எவ்வளவு பெரிய கரடி, கரடிக்கு மரம் ஏற தெரியுமா, இதுதான் வந்து சரியான ஒன்று. இதற்கு கமா வந்திருக்கு, கமா வந்திருக்கு, இது ரெண்டு ஆ வந்திருக்கு, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. நிறுத்தற்குறிகளை அறிதல்.
அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. மீனே ஏன் இப்படி தூண்டிலை இழுக்கிறாய்? இதில் மீனே அப்படிங்கிறதுக்கு கமா வந்திருக்கு, இங்கே கமா, இதில் இரட்டை மேற்கோள் குறி. சரியான ஒன்று மீனே ஆச்சரிய வியப்புக்குறி, ஏன் இப்படி தூண்டிலை இழுக்கிறாய் கேள்விக்குறி. இதுதான் வந்து சரியான ஒன்று. சரியான எழுத்து வழக்கு தொடரை கண்டறிக. வாடை காற்று வீசியது, காற்று வீசின, வாடை காற்று வீசுது. இதில் வாடை காற்று வீசியது என்பது சரியான எழுத்து வழக்கு. பேச்சு வழக்கு தொடரை காண்க. எங்கே போரே, எங்கே போற, எங்கே போகின்றாய், எங்கடா போகின்றாய். இதில் பேச்சு வழக்கு பார்த்தீங்கன்னா எங்கடா போற அப்படிங்கிறது தான் பேச்சு வழக்கு. எந்த இரண்டு சொற்களை இணைத்தால் கீழ்கண்ட புதிய சொல் கிடைக்கும்? பாடறிந்து. நம்ம என்னன்னு பார்ப்போம். பாடு கூட்டல் அறிந்து, இது ரெண்டையும் இணைச்சாதான் என்ன கிடைக்கும்? பாடறிந்து என்ற சொல் கிடைக்கும். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குக. நூல் வெளி, நூல் இதை எது சேர்த்தி பார்த்தாலும் நூல்வெளி என்பது சரியான புதிய சொல்லாகும். கடைத்தெரு எங்குள்ளது என்று வினாவிற்கு வலப்பக்கத்தில் உள்ளது என்று கூறுதல் அது சுட்டு விடையாகும். கண்மணி நாளை பாடம் படித்தால் பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுதுக. இது நாளை பாடம் படிப்பாள், கண்மணி நாளை பாடம் படிப்பாள் என்பதுதான் சரியான தொடர். பகுபத உறுப்புகள் ஆப்ஷனில் சரியான வினாச்சொல் என்ன வரும்? பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? எத்தனை என்பது சரியான வினாச்சொல். நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? இந்த நெல்லையப்பர் கோவில் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறையா கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? எங்கு என்பது வினாச்சொல்லாகும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை என்பது ஏனெனில் என்பது சரியான வினாச்சொல். சரியான இணைப்புச் சொல்லை தெரிவு செய்தல். சாலைகள் தோன்றிய பிறகு சாலை விதிகள் தோன்றியிருக்கும். அதுபோல இலக்கியம் தோன்றிய பிறகு அதற்குரிய இலக்கண விதிகள் தோன்றியிருக்க வேண்டும். அதுபோல என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல். பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். ஏன் அப்படி பெயர் வைத்தார்? ஏனெனில் கல்வி கூடங்களில் தான் குழந்தைகளின் எரு எதிர்காலம் நிர்ணயிக்கப்படுகிறது. அப்போ ஏனெனில் என்பது சரியான இணைப்புச் சொல். அடைப்புக்குள் உள்ள குலை வகை குறித்த சொல்லை தகுந்த வாக்கியத்துடன் பொருத்துக. அழகு, இதில் எதற்கு அழகுன்னு வரும்னு பார்த்தீங்கன்னா நெல் திணை கதிர் அழகு என வரும். இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக என்ன ஆற்றினார்? உரையாற்றினார். இதில் உரை என்பதுதான் சரியான விடை பின்வரும் சொல்லுக்கு இருபொருள் தரும் சொற்களை கண்டறிக. ஆறு, இது என்னையும் குறிக்கும் ஒரு நீர்நிலையை குறிப்பது ஆறு என்பதாகும். துய்ப்பது இருபொருள் தருக. துய்ப்பது என்பது கற்றல் அல்லது தருதல் என பொருள்படும். கல் இருபொருள் தருக. கல்னா கற்றல், இயற்கையாக கிடைக்கும் திடப்பொருள், அதையும் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கல்லுன்னு தான் சொல்லுவோம். இதில் மறத்தல், சுவாசித்தல், அகழ்தல் இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு. விடு வீடு, விடு அறிக்கை விடுதல், வீடுன்னா மரவீடு. இதில் தங்குதல், விற்பனை, இன்பம் இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அடுத்த ஒன்று குறில் சொல்லை நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வருமாறு ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. சிலை, இதில் சிலையை சேலையை கொண்டு மறைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிலை சிலையை திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள் என்பதுதான் சரியான விடை, ஆப்ஷன் பி. கூற்று காரணம் சரியா தவறா? வெண்பாவால் எழுதப்பட்ட நூல் முத்தொள்ளாயிரம். காரணம் மூவாயிரம் பாடல்களை கொண்டதால் அவ்வாறு அழைக்கப்படுகிறது. இதில் கூற்று சரி, ஆனால் வந்து காரணம் என்பது மூவாயிரம் பாடல்கள் என்பது தவறு. சரியான கூற்றினை தேர்வு செய்க. ஆ என்பது எதிர்மறை இடைநிலை. வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை என்பது அண்ணாவின் மேடை பேச்சல்ல, இது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய வானொலி பேச்சு. வில்லுப்பாட்டு ஒரு இலக்கிய வடிவம். இதில் ஆப்ஷனில் கூற்று ஆ ஈ சரியானது. இது வந்து அண்ணாவின் வானொலி உரை தான் பார்த்திங்கன்னா என்னது வீட்டிற்கோர் புத்தகசாலை என்பது. அடுத்த ஒன்று ஈக்குவாலிட்டி, இச்சொல்லுக்கேற்ற சரியான தமிழ் சொல் ஈக்குவாலிட்டி. ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சமத்துவம் என்பது சரியான பதில். கலை சொற்களை அறிதல், கண்ணியம் என்னன்னு பார்த்துருக்கோம், டிக்னிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, உபதேசம் பிரீச்சிங், கொள்கை டாக்ட்ரைன். ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான பதில். டொர்னாடோ கலைச்சொல் அறிதல், டொர்னாடோவுக்கு என்ன பார்த்துருக்கோம்? சூறாவளி. இதெல்லாம் நம்ம அடிக்கடி பார்த்த கேள்வி தான். இயற்கை வங்கூலாட்ட அடிக்கோடிட்ட சொல்லின் பொருள் வங்கூல். இதற்கு பொருத்தமான பொருள் பார்த்தீங்கன்னா காற்று என்பதை குறிக்கும். சிலப்பதிமா சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் எந்த பாவில் அமைந்துள்ளது? இது வந்து பார்த்தீங்கன்னா அகவற்பாவில் அமைந்துள்ளது என்பது சரியான பதில். சரியான இணையை தேர்ந்தெடு. இடைக்காடனாரின் பாடலை இகழ்ந்தவர் யார்? இடைக்காடனாரிடம் அன்பு வைத்தவர் யார்?
இடைக்காடனார் பாடலை இகழ்ந்தவர் மன்னன், இடைக்காடனுடன் அன்பு வைத்தவர் இறைவன் என்பது சரியான விடை. சரியான கூட்டப்பெயர் மக்கள். இதெல்லாம் மக்கள், மந்தை, நிறை இதெல்லாம் தவறு. மக்கள் கூட்டம் என்பது சரியான கூட்டப்பெயர். சரியான கூட்டப்பெயர் ஆடு. ஆடுக்கு நம்ம அடிக்கடி பார்த்துருக்கோம், ஆட்டு மந்தை என்பது சரியான ஒன்று. சொற்களின் கூட்டு பெயரை தேர்வு செய்க. எறும்புகள் எப்படி போச்சு? சாறை சாறையாக அப்படிங்கிறதான் சரி. கூட்டமாக, அணி அணியாக, மந்தை மந்தையாக என்பதெல்லாம் தவறு. சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார். இதில் வேலை செய்ததால் இருக்கிறார் கப கபிலன் களைப்பாக, இதெல்லாம் வந்து ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர் கிடையாது. கபிலன் வேலை செய்ததால் களைப்பாக இருக்கிறார் என்பது சரியான தொடர். சரியான தொடர் எது கண்டறிந்து எழுதுக. கதிரவன் மறையும் காலையில் உதித்து, இது நம்ம பார்த்ததுதான். கதிரவன் காலையில் உதித்து மாலையில் மறையும் என்பது ஒழுங்குபடுத்தப்பட்ட தொடர். சரியான தொடர் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை வடித்தார். இதில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், இதுதான் சரி. காப்பியத்தை என்னும் இயற்றியவர் இளங்கோவடிகள், காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள், இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள் என்பது சரியான ஒன்று. ஒரு ஓர், ஓர்னா என்னன்னு பார்த்தோம், உயிர் எழுத்துக்கு தான் வரும். அப்போ ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான், இது சரி. இது ஒரு நாள்னு வந்திருக்கணும். இதில் என்ன வந்திருக்கணும்? ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தன, இது தவறு. ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான், இதுக்கும் ஒரு வந்திருக்கணும். இதில் சரியான ஒன்று ஒரு நாள் பகலவன் பள்ளிக்கு நடந்து வந்தான் என்பது சரியான ஒன்று. அஃது நகரத்திற்கு செல்லும் சாலை, இதில் பிழை திருத்தனா எது வரும்னு பார்த்தீங்கன்னா அது நகரத்திற்கு செல்லும் சாலை என்பது சரியான விடை. கீழ்காணும் தொடரில் உள்ள பிழைகளை திருத்தி எழுதுக. அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது. இதில் நம்ம பார்த்தது அது இல்லாத இடத்தில் எதுவும் நடக்காது என்பது சரியான ஒன்று. நீகான் என்ற சொல்லின் பொருள் என்ன? கப்பல் ஓட்டுபவன், அதாவது நாவாய் ஓட்டுபவன் தான் நீகான் என்று அழைக்கப்பட்டார். வங்கம் என்னும் சொல்லின் பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. வங்கம்னா என்னத்தை குறிக்கும்? கப்பலை குறிக்கும் சொல்லாகும். சொல்லையும் பொருளையும் பொருத்துக. திங்கள் நிலவு, அலர் மலர்தல், மேரு இமயமலை, அழி என்பது கருணையை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான பதில். ஒருமை பன்மை பிழை நீக்குக. யானை படையும் குதிரை படையும் சென்றார்கள்.
சென்றது, சென்றார். இதில் சரியான ஒன்று. யானைப்படையும் குதிரைப்படையும் சென்றன என்பது சரியான விடை. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்திருந்தனர். இதுதான் சரியான ஒன்று. தமிழர்கள் உணவு பரிமாறும் முறையை நன்கு அறிந்தன, அறிந்தான், அறிந்தது. இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. அடுத்த கேள்வி, பின்வரும் தொடரில் உள்ள பிழையை திருத்தி எழுதுக. பகைவர் நீவீர் என்ன வரும் பார்த்துருக்கோம், அல்லீர் என்பதுதான் சரியான ஒன்று. இதில் நீவீர், அல்லேன், அல்லோம், அல்லன் இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. பகைவர் நீவீர் அல்லீர் என்பது சரியான ஒன்று. ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்திங்கன்னா ஒரு நாற்பத்தி ஒன்பது கேள்விகள் பார்த்தோம். அடுத்த வீடியோ பதிவில் ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்கள் ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். ஒரு சிக்ஸ் செவன் டேஸ் தான் இருக்குது. இதே மாதிரி நல்லா படிச்சுட்டு வாங்க. All the best. Thank you. Thank you all.